வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஹீரோவாக உலகநாயகன் கமலஹாசன் தயாரிக்க இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் இயக்குவதாக இருந்த படம் இன்று இயக்குனர் சுந்தர்சி அந்த படத்திலிருந்து விலகுவதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அபிஷியலாக அறிவிச்சிருக்காரு. ஏன்னா கமல் படத்தை, ரஜினி படத்தை அந்த டைரக்டர் இயக்குவாங்க, இந்த டைரக்டர் இயக்குவாங்க, லோகேஷ் கனகராஜ் இயக்குவார், நெல்சன் இயக்குவார், கார்த்திக் சுப்புராஜ் இயக்குவார் அப்படின்னு யார் யாருமேலே எக்ஸ்பிரஷன் போயிட்டே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனை தான் சுந்தர் சி தான் வந்து ரஜினி சார் நடிக்கிற படத்தை இயக்க போவதாக ஒரு அறிவிப்பு வந்த உடனே நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, பரவாயில்ல, அருணாச்சலம்ங்கிற ஒரு படத்தை வந்து சுந்தர் சி சார் வந்து ரஜினி வச்சு ஒரு ஹிட்டு கொடுத்துருக்காரு, கமலஹாசனை வச்சு அன்பே சிவம் அப்படிங்கிற ஒரு படத்தை சுந்தர் சி வந்து மிக தரமான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே வச்சு அவர் படம் எடுத்திருக்காரு, ரெண்டு பேரோடய ஒரு டிராவல் ஆயிருக்கிறதுனால அதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா ஒரு சினிமாவில் வந்து ஒரு டைரக்டரா அவர் வந்து வெற்றி நடை போட்டிருக்கிறவர், மிகப்பெரிய ஒரு அனுபவசாலி, ஸ்டாரை வந்து ஹேண்டில் பண்ற அந்த கேப்பபிலிட்டி வந்து அவர்கிட்ட இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து சுந்தர்சியோட சாய்ஸ் வந்து அவர் தான் வந்து படத்தை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க எடுத்த முடிவு வந்து மிக சரியான முடிவாக நூத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. ஆனா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்ன வந்தது அப்படின்னா, ஒருவேளை ரஜினி வந்து பேயா நடிக்க வச்சிருவாரோ, ஒருவேளை கெஸ்ட் ரோல்ல கமல் பேயா வருவாரோ, பேய் படமா எடுக்க போறாங்களோ, அரண்மனை வந்து பார்ட் ஃபோரு பார்ட் ஃபைவ் அப்படின்ற மாதிரி தான் எழுத எடுக்க போறாங்களோ, ஏன் இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து பேய் பேய் படத்துல நடிக்கலாமா, அவரு பேயா நடிக்கலாமா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸும் நிறைய வந்தது. அதை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனாலும் கூட இதெல்லாம் தாண்டி சுந்தர்சி அவர்கள் வந்து நான் இந்த படத்துலேருந்து நான் விலகிக்கிறேன், இவ்வளோ பெரிய ஸ்டாரை வச்சு படம் பண்ணணுங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான், இருந்தாலும் சூழ்நிலை கருதி நான் இங்கிருந்து விலகிக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய பயணம் மிக சிறப்பாக பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் அபிஷியலா வந்து நான் விலகுவதாக சுந்தர்சி அவர்கள் வந்து அறிவித்திருக்கார். சரி, என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை கமல் சார் எப்போ எழுதி வச்ச கதையை இந்த கதையை தான் நீ எடுக்கணும் அப்படின்னு வந்து இயக்குனருக்கு வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்கலாம். அந்த கதையை கேட்ட பிறகு இந்த கதை வந்து ரஜினி சாருக்கு வந்து செட் ஆகாது, இல்லை இந்த கதையை வச்சு நம்மளால ஹிட்டு ஹிட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த கதை வேணான்னு சொல்லிட்டு இயக்குனர் மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம். இல்ல இல்ல இந்த கதையை பண்ற மாதிரி இந்த கதையை தான் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்கலாம். அல்லது இந்த படத்தை வெளியிட திட்டமிட்டுள்ள ரெஜென், அதாவது வந்து இன்பன் உதயநிதி, அவங்க தான் வந்து இதை அண்டர்டேக் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் ரிலீஸ் பண்ண போறாங்க உலகம் முழுக்க. அப்ப அவங்க ஏதாவது இவங்க தான் டெக்னீஷியனா இருக்கணும், இல்லை இவங்க தான் ஹீரோயினா இருக்கணும், இல்ல கோ கோ ஆர்டிஸ்ட்லாம் இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு அவங்களுடைய தலையீடுகள் ஏதாவது அதிகமாக இருந்து அவங்க தலையிடுறதுல சுந்தர்சியோட கிரியேட்டிவிட்டி ரொம்ப ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிறதுனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கா என்னன்னு தெரியல. ஆனாலும் மிக அனுபவம் வாய்ந்த சுந்தர்சி அவர்கள் இந்த படத்துல இருந்து பின்வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த ப்ராசஸ்க்குள்ள ஏதோ ஒரு குளறுபடி இருக்கு. அது ஒரு நீட்னஸான ஒரு ப்ராஜெக்டா இல்லாம யார் யாரோ சம்பந்தம் இருந்தாலும் கூட தேவையில்லாத அளவுக்கு மீறிய தலையீடுகள் அங்க ஏதோ இருக்கு, அந்த ப்ராசஸ்ல வந்து ஏதோ ஒரு கொலாப்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமா நம்ம உணர்றோம். இருந்தாலும் ரஜினி சார் நடிக்க, கமல் சார் தயாரிக்க, ரெட் ஜெயண்ட் வெளியிடுவதாக திட்டமிட்டது. இந்த இந்த பெரிய ஒரு ப்ராசஸ்ல அடுத்து யாரு வந்து அந்த படத்தை இயக்க போறாங்கன்ற ஒரு அப்டேட் வரும். அவர் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிளான ஒரு ஆளா, பெரிய ஸ்டாரை ஹேண்டில் பண்றதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு டைரக்டரா, ஒரு யூனிக்கான ஒரு ஒரு கதைகள் இருந்து ரஜினி சாரோடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துற அளவுக்கு கதையும் வசனமும் காட்சிகளும் இருந்தா மிக சிறப்பாக இருக்கும். கூலியில ரசிகர்கள் ஏமாந்த மாதிரி இனி வர படத்துலையும் ரஜினி ரசிகர்கள் ஏமாந்துடக்கூடாது. அதை ரொம்ப க கவனமா கையாளணும். இருந்தாலும் அந்த படம் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் விதமாகவும் அனைவரையும் திருப்திப்படுத்துற ஒரு விதமா ஒரு நல்ல படமாக வர வேண்டும். அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.